வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
வடமாகாண சுகாதாரத்துறையின் முறைகேடுகள் தொடர்பான முறைப்பாடுகள் அண்மை நாட்களாக அதிகரித்து காணப்படுகின்றன. அரசினால் உருவாக்கப்பட்ட புதிய கடற்தொழில் சட்டவரைவுக்கு எதிராக மன்னாரில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் இளம் குடும்ப பெண் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கலகொட அத்தே ஞானசார தேரரை பிணையில் விடுவிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ அத்தநாயக்க பயணித்த வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவுடனான ஐக்கிய தேசிய கட்சியின் சந்திப்பு குறித்து ஐக்கிய மக்கள் சக்தி சந்தேகம் வெளியிட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தேவைக்காக பத்து பில்லியன் ரூபா நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டுள்ளது. சீனாவில் வணிக வளாகம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். வடமாகாண சுகாதாரத்துறையின் முறைகேடுகள் தொடர்பான முறைப்பாடுகள் அண்மை நாட்களாக அதிகரித்து காணப்படுகின்றன.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பிரதேச மருத்துவமனைக்கு நேற்றிரவு திருநீலகண்டன் கடிக்கு இலக்காகிய ஒருவரை கொண்டு சென்றபோது அங்கு யாரும் இருக்கவில்லை என்று அவரது மகன் தனது முகநூல் பதிவில் தெரிவித்துள்ளமை அந்த மருத்துவமனை குறித்து மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் அந்த முகநூல் பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: மருத்துவர் ரஜீவ் அவர்களின் கவனத்திற்கு என குறிப்பிட்டு நேற்றிரவு பன்னிரண்டு நாற்பது மணிக்கு திருநீலகண்டன் கடிக்கு இலக்காகிய எனது தந்தையை சாவகச்சேரி பிரதேச மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றபோது அங்கு யாரும் பணியில் இருக்கவில்லை. புதிதாக இருக்கும் வெளிநோயாளர் பிரிவுக்கு சென்றோம். அங்கும் யாரும் இருக்கவில்லை. பின்னர் பாதுகாப்பு உத்தியோகத்தர் அறைக்கு சென்று பார்த்தோம். அங்கும் யாரும் இல்லை. அதன்பின் தற்போது யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு கொண்டு சென்று தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்றிரவு கண்காணிப்பு கேமராவை பார்க்கவும் சாவகச்சேரி மருத்துவமனை நிர்வாகம் என அப்பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விடயம் தற்போது மீண்டும் சாவகச்சேரி பிரதேச மருத்துவமனையின் செயற்பாடுகள் தொடர்பில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை இன்றைய நாள் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச மருத்துவமனையில் மருத்துவ நிர்வாகம் பொறுப்பற்ற விதத்தில் செயற்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
குறித்த மருத்துவமனையை அண்டிய வீதியோரத்தில் பாடசாலை முடிந்தவுடன் மகளை ஏற்றி வந்த தந்தையும் மகளும் தெரு நாயுடன் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளனர். விபத்தில் இருவரும் காயமடைந்த நிலையில் புதுக்குடியிருப்பு பிரதேச மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சென்றுள்ளனர். இந்நிலையில் அங்கு கடமையிலிருந்த தாதியர்கள் மருத்துவர்கள் இல்லை என கூறி ஒரு மணி நேரம் காத்திருந்தும் அவர்களின் காயத்துக்கு மருந்துகள் அளிக்காமலும் அவர்களை உள்ளேயும் எடுக்காமலும் காத்திருக்க வைத்து தமது கடமையில் பொறுப்புணர்வின்றி செயற்பட்டு கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் காயங்களுடன் தந்தையும் பாடசாலை மாணவியுமான மகளும் வேதனையுடன் மருத்துவமனைக்கு வெளியில் காத்திருந்துள்ளனர். இதேவேளை அண்மை காலமாக வடமாகாணத்தின் சுகாதாரத்துறையில் பல்வேறு குறைபாடுகள் காணப்படுகின்றமை தொடர்பிலான முறைப்பாடுகள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
அரசினால் உருவாக்கப்பட்ட புதிய கடற்தொழில் சட்ட வரைவுக்கு எதிராக மன்னாரில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன.
ஸ்ரீலங்கா அரசினால் உருவாக்கப்பட்ட புதிய கடற்தொழில் சட்ட வரைவிற்கு எதிராக மன்னார் நகர பகுதியில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. குறித்த சுவரொட்டிகள் நேற்றைய நாள் மன்னார் நகரில் பல இடங்களில் காணக்கூடியதாக இருந்துள்ளது. கடற்தொழில் அமைப்புகளின் ஒன்றியம் எனும் பெயரில் தேசிய கடற்தொழில் ஒத்துழைப்பு இயக்கத்தின் மன்னார் மாவட்ட இளைஞர் அமைப்பினரால் இந்த சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சுவரொட்டியில் கடற்தொழிலை நம்பி வாழும் அனைவரினதும் வயிற்றில் அடிக்கும் புதிய கடற்தொழில் சட்டத்தை தோற்கடிப்போம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் இளம் குடும்ப பெண் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் இளம் குடும்ப பெண் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் அல்வாய் பகுதியைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தாயார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் தனது நண்பிக்காக வங்கியிலிருந்து கடனாக பெற்றுக் கொடுத்த பணத்தினை மீளப் பெற முடியாமல் மனமுடைந்தமையால் உயிரை மாய்த்து கொண்டுள்ளார் என தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த பெண் தனது நண்பி பண கஷ்டத்தில் இருந்தமையினால் வங்கியில் பெருந்தொகை பணத்தினை கடனாக பெற்று தனது நண்பிக்கு பண உதவி செய்துள்ளார். பண உதவியை பெற்றுக்கொண்ட நண்பி பணத்தினை மீளச் செலுத்தாத நிலையில் வங்கியில் கடன் பெற்ற பெண் பண நெருக்கடிக்கு உள்ளாகி மன உளைச்சலில் காணப்பட்டுள்ளார். இதனையடுத்து நண்பியின் பெயரை முகநூலில் பதிவிட்டு தனது மரணத்திற்கு காரணம் இவர்தான் என்றும் மற்றும் இவரால் தான் தனது மூன்று பிள்ளைகளையும் அனாதையாக விட்டுச் செல்வதாகவும் அவர் பதிவிட்டு பின் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
இலங்கையில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இவ்வாண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் நாட்டில் முப்பதாயிரத்து அறுநூற்று அறுபத்து மூன்று டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் பன்னிரண்டு டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்தில் பதிவாகியுள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை ஏழாயிரத்து நூற்று பத்தொன்பது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து நான்காயிரத்து நான்கு டெங்கு நோயாளர்களும், கம்பஹா மாவட்டத்திலிருந்து மூவாயிரத்து நூற்று தொன்னூற்றொன்பது டெங்கு நோயாளர்களும், களுத்துறை மாவட்டத்திலிருந்து ஆயிரத்து அறுநூற்று தொன்னூறு டெங்கு நோயாளர்களும், கண்டி மாவட்டத்திலிருந்து இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்து நான்கு டெங்கு நோயாளர்களும், குருநாகல் மாவட்டத்திலிருந்து ஆயிரத்து முன்னூற்று இருபத்தோரு டெங்கு நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு நோய் பரவக்கூடிய சாத்தியப்பாடுகள் காணப்படுவதாகவும் பொதுமக்களை தங்களது சுற்றுப்புறச் சூழலை சுத்தமாக வைத்திருக்க வேண்டியும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு அறிவுறுத்தல் விடுத்துள்ளது.
கலகுட அத்தே ஞானசார தேரரை பிணையில் விடுவிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
நான்கு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கலகொட அத்தே ஞானசார தேரரை பிணையில் விடுவிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இஸ்லாமிய மதத்திற்கு எதிராக வெறுப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கருத்து வெளியிட்டமைக்காக பொது பலசேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு கடந்த மார்ச் மாதம் நான்கு ஆண்டுகால கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பதாம் நாள் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது குரகல விகாரையில் வைத்து பொது பலசேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் இலங்கையில் மத மற்றும் இன ஒற்றுமையை சீர்குலைத்த குற்றச்சாட்டின் பேரில் சட்டமா அதிபரால் அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ அத்தநாயக்க பயணித்த வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ அத்தநாயக்க பயணித்த ஜீப் வண்டி விபத்துக்குள்ளானதில் அவர் உட்பட மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ அத்தநாயக்க மற்றும் மகளூந்து சாரதி மற்றும் பாதசாரி ஆகியோரே காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திஸ்ஸ அத்தநாயக்க பயணித்த சொகுசு ஜீப் வண்டி ஜாவத்த வீதியில் சலுசல பிரதேசத்திற்கு அருகில் பயணித்துக் கொண்டிருந்த போது மகிழுந்துடன் மோதி இந்த விபத்து நேர்ந்துள்ளது. காயமடைந்தவர்கள் உடனடியாக நரகேன்பிட்டிய பிரதேசத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து குறித்த விசாரணைகளை அப்பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேர்தல்கள் ஆணைக்குழுவுடனான ஐக்கிய தேசிய கட்சியின் சந்திப்பு குறித்து ஐக்கிய மக்கள் சக்தி சந்தேகம் வெளியிட்டுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கும் இடையில் அண்மையில் இடம்பெற்ற சந்திப்பு குறித்து ஐக்கிய மக்கள் சக்தி சந்தேகம் வெளியிட்டுள்ளது. எனவே ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் அதன் தவிசாளரும் தேர்தல்கள் ஆணைக்குழு உறுப்பினர்களுடன் நடாத்திய கலந்துரையாடல் தொடர்பில் வெளிப்படைத்தன்மை அவசியம் என நாடாளுமன்ற உறுப்பினர் மயந்த திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் ஒரே அமைச்சரவையைச் சேர்ந்த இருவர் ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிடும் குறிப்பிடத்தக்க முதல் நிகழ்வாக அமையும் என திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான கூட்டணியில் போட்டியிடுவார் என்ற எதிர்பார்ப்பை மையப்படுத்தி இந்த கருத்தை மயந்த திசாநாயக்க வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தேவைக்காக பத்து பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக ஒதுக்கப்பட்ட பத்து பில்லியன் ரூபா தேர்தல் ஆணைக்குழுவின் தேவைக்கு அமைய தாமதமின்றி வழங்கப்படும் என நிதி அமைச்சின் செயலாளர் உறுதியளித்துள்ளார். இந்த உறுதிமொழியானது நீதி அமைச்சின் செயலாளர் மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களுக்கிடையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போதே அளிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் கடுமையான நிதி முகாமைத்துவத்துடன் செயற்படுவதால் குறித்த நிதியை வழங்குவதில் எவ்வித தடையும் இல்லை எனவும் தபால் சேவைகள், அச்சிடும் பணிகள் மற்றும் பாதுகாப்பிற்கான செலவுகளை வழங்க தயாராக உள்ளதாகவும் நிதி இராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டி தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டுள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. எண்பத்தொரு அகவையுடைய பைடனுக்கு இதற்கு முன்னதாகவும் கொரோனா தொற்று ஏற்பட்டிருந்தது. எதிர்வரும் நவம்பர் மாதம் நடைபெற இருக்கும் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் டெமோக்ராட்டிக் கட்சி சார்பில் பைடன் களமிறங்கவுள்ளார். இந்த நிலையில் தற்போது கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதால் தேர்தல் பிரசாரங்களில் பங்கேற்பது கேள்விக்குறியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சளி மற்றும் இருமல் காரணமாக மருத்துவ பரிசோதனைக்கு பைடன் உட்படுத்தப்பட்ட நிலையில் அவருக்கு கொரோனா தொற்று இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதேவேளை பைடன் தற்போது டெலாவேரில் உள்ள அவரது வீட்டில் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது.
சீனாவில் வணிக வளாகம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர்.
சீனாவில் வணிக வளாகம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி பதினாறு பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சீனாவின் சிச்சுவான் மாகாணத்தின் சிங்கோங் நகரில் உள்ள பதினான்கு மாடி கட்டடத்தில் நேற்று மாலை ஆறு மணியளவில் இந்த தீ விபத்து இடம்பெற்றுள்ளதாக சீன அரச ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. வணிக வளாகத்திற்கு முன்னூறிற்கும் மேற்பட்ட தீயணைப்பு படையினரும் வாகனங்களும் அனுப்பப்பட்டு தீயை அணைக்கும் செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டதாகவும் இதன்போது அக்கட்டடத்தில் இருந்த எழுபத்தைந்து பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கட்டுமான பணிகளின் காரணமாகவே தீ விபத்து ஏற்பட்டுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளதாக அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். சீனாவில் இவ்வாறான சம்பவங்கள் வழமையாக இடம்பெறுவதற்கு பொதுவான பாதுகாப்பு தராதரங்கள் பின்பற்றப்படாமையே காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.